முத்து மீனா சீக்கிரமாக அமௌண்ட் சேர்த்து வச்சு மேலே ரூம் கட்ட போகிறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மீனா வந்து பூ விற்கிறதுக்காக கடைக்கு போகிறாங்க. அங்கே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு மீனா கிட்ட வந்து ஒரு பெட் கட்டுறாங்க. மீனா, நீ வந்து ஏற்கனவே சூப்பராக சமைப்ப, நீ வந்து உங்கள் வீட்டுக்காரருக்காக இந்த டிஷ்ஷை வந்து செஞ்சு கொடு, அவங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா 100 ரூபாய் நீ தரணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு 100 ரூபாய் என்ன, நான் 5000 ரூபாய் உங்கள்கிட்ட நான் வந்து பெட் கட்டுறேன், நான் கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. மீனா வந்து வீட்டுக்கு போனதும் வேக வேகமாக வந்து சொன்ன டிஷ்ஷை செய்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு என்ன மீனா இவ்வளோ பரபரப்பாக செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு டிஷ்ஷு செய்கிறேன், எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. மீனா வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணுறாங்க. அந்த டைம்ல எல்லாரும் வந்து இந்த டிஷ்ஷு சூப்பராக இருக்குது, புதுவிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்டுறாங்க. அந்த டைம்ல முத்துக்கு மட்டும் சவாரி விஷயமா ஒரு பிரச்சனை வந்துடுது. முத்து வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. மீனா போயிட்டு முத்துக்கு அந்த டிஷ்ஷை வந்து சர்வ் பண்றாங்க. ஆனா முத்து வந்து நல்லா இருக்குன்னே சொல்லாம ஃபோன் பேச போயிடுவாங்க. இதை பார்த்துட்டு மீனாக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிடும். முத்து வந்து பேசிக்கிட்டே வந்துட்டு மீனா கிட்ட, மீனா எனக்கு ஒரு சவாரி விஷயமா ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நான் அங்க போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட வெளியில கிளம்பிடுறாங்க. முத்து வந்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் மீனா வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மீனா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பெட் கட்டினாங்க, அதுல எல்லாமே நான் தோத்துட்டேன், எல்லாம் உங்களால தான் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அம்மா இன்னைக்கு ஒரு புது டிஷ்ஷு செஞ்சேன், அது வந்து நீங்க சாப்பிடாம வெளியில கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கும் மாத்தி மாத்தி வாக்குவாதம் வருது. முத்து இருந்துகிட்டு, சரி மீனா நீ இதுக்கெல்லாம் கோச்சுக்காத, நீ நான் இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடு, நான் எப்படி இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்த நாள் காலையில ரோஹிணிக்கு வந்து கிறிஷ் கால் பண்ணிட்டு, அம்மா எனக்கு பிறந்த நாள் வருது, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்ல, ரோஹிணி வந்துட்டு கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்குறதுக்காக என் பையனுக்கு நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. விஜயாவும் பார்வதியும் அதே கடைக்கு போயிட்டு சாரி பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க வந்து ரோஹிணியை வந்து மீட் பண்ணிடுறாங்க. விஜயா வந்து என்ன ரோஹிணி இங்கே திடீர்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க ஆண்டி அப்படின்னு சொல்லும் போது அந்த கடைக்காரர் வந்து இந்தாங்க உங்க பையனுக்காக ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ரோஹிணிக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து ரோஹிணியோட விஷயம் வெளியில வருதா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.